போல வந்து என்னன்னா டிடிவி தினகரன் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து அவரை வந்து கட்சியில தான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாரே தவிர அவர் கூட்டணியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லி எங்கேயுமே சொல்லலை. அடுத்ததாக நம்ம ராமதாஸ் அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு இதோட ஒரு பெரிய அசிங்கம் எதுவுமே இல்லை. போய் திருமாவளவன் அவர்கள் வந்து என்னுடைய பையன் பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி பாமக எம்எல்ஏ அருள் வந்து பேசுறாரு. ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சீட்டை விட இப்போ அவருக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா பொருளாதாரம். ஏன்னா பையனுடைய கண்ட்ரோல் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு போய் அவர் போய் தாவேக்கால போய் சேர்ந்துட்டு அவர் வந்து இன்னும் என்ன சொல்றாங்கன்னா தவெக யார் போனாலும் அவங்கள்ட்ட இவங்க காசு கேட்குறாங்களாம். என்னுடைய கணிப்பு என்னன்னா vijay இனிமேல் bjp பத்தி பேசுவார், இனிமேல் பயங்கரமா பேசுவார், திமுகவை விட அதிகமா பேசுவார். பத்திரிகையாளர் ஐயாநாதனுடைய இதை நம்ம பார்த்தோம்.
ம்
vijay வந்து அதிமுக ப்ரிஃபரன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, அதை கெடுத்து விட்டது ஆதவ் அர்ஜுனா தான். அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி மக்கள்கிட்ட வந்து bjp கபலீகரம் பண்ணிடுச்சு, என்டிஏ கூட்டணி இப்படி தொடர்ந்து இதுதான் நரேட்டிவே இதுதாங்க, வேற ஒரு நரேட்டிவும் கிடையாது.
ம் இதுதான் இதுதான் நேரட்டிவே இதுதான்.
ரொம்ப நாள் ஆதவ் அர்ஜுனா தாவைக்காலே முதல்ல இருக்க மாட்டார்.
ம்
ஏன்னா ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்க முடியும். அது வந்து விஜய்ங்கிற ஒரு கத்தி தான். விஜயோட பேசும்போது சிரிச்சுக்கிட்டே சொன்னார் பாத்தீங்களா, தயவு செஞ்சு ஒற்றுமையா இருங்க அப்படின்னு.
ம்
மற்ற கட்சிகளோட பரவாயில்ல, தேமுதிகலாம் வருதுன்னு சொல்றாருன்னா பெரிய காமெடி தான் அது. இவங்க யாருமே வர மாட்டாங்க தாவேக்காக்குள்ள. செங்கோட்டையனே தாவேக்காக்குள்ள எலெக்ஷன் நோக்கி இருப்பாராங்கிறது டவுட்டு தான்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் இஸ்மாயில் இருக்கிறார், பேசலாம். வணக்கம் இஸ்மாயில்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
செங்கோட்டையன் கொடுத்த பிரஸ் மீட் சுட சுட செய்தி. அதாவது பல கட்சிகள் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, வெளிப்படையா சொல்ல முடியாது, சொன்னா பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஊடகமா சொல்லியிருக்காரு.
ம் ஆ
ஈவன் ஓபிஎஸ், இன்னும் சொல்ல போனால் ராமதாஸ் கூட வருவதற்கான வாய்ப்புகள், தேமுதிக அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அரசியல் பஸ்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
தாவேக்காவுக்கு அதுவும் செங்கோட்டையன் சொல்வதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
மற்ற கட்சிகளோட பரவாயில்ல, தேமுதிகலாம் வருதுன்னு சொல்றாருன்னா பெரிய காமெடி தான் அது. இவங்க யாருமே வர மாட்டாங்க தாவேக்காக்குள்ள. செங்கோட்டையனே தாவேக்காக்குள்ள எலெக்ஷன் நோக்கி இருப்பாராங்கிறது டவுட்டு தான். இவங்க வந்து ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து இன்னும் பல பேர் சொல்றது மாதிரி சசிகலா அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து நீங்கள் இவர் நம்ம ராமதாஸ் அவர்கள், அதே மாதிரி வந்து தேமுதிக, இவங்க எல்லாமே அதிமுக கூட்டணிக்கு தான் போக போகிறாங்க. இதுதான் நம்ம என்னுடைய பார்வை. இவங்க எல்லாருமே அதிமுக கூட்டணிக்கு தான் போவாங்க, வேற ஆப்ஷனே இல்லை.
ஷீட் ஷேரிங்லையும் அந்த இடங்கள்லையும் தான் கொஞ்சம் என்னன்றது.
ஆமாம் ஆமாம் அது இடம், சீட் ஷேரிங்கு, மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். அதில் தான் பேச்சுவார்த்தைகள் அப்படி இப்படின்னு முன்ன பின்ன போயிட்டு இருக்கே தவிர இவங்க எல்லாருமே தேமுதிக உட்பட எல்லாருமே என்டிஏ அதாவது அதிமுக கூட்டணிக்குள்ள தான் அவங்க வரப்போகிறாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது. நம்ம தொடர்ந்து அதான் இதுக்கு முன்பு நம்ம பேசும்போது சொல்லியிருக்கோம், டிடிவி எல்லாருமே வருவாங்கன்னா டிடிவி வந்துட்டாரு, இன்னைக்கு டிடிவி வந்தது ஒரு பெரிய பலம் அதிமுகவுக்கு கூடியிருக்கு, தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு, அதிமுகவுக்கு ஒரு பாசிட்டிவான சூழல் இருக்கு. இந்த நேரத்துல வந்து தேமுதிகவுக்கு வந்து இயல்பான கூட்டணியே வந்து அது அதிமுக கூட்டணி தான். அவங்க திமுக பக்கம் போறத தொண்டர்கள் விரும்பவே மாட்டாங்க. விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அவங்க அதை பண்ணவே இல்லை. அப்ப அதை விரும்ப மாட்டாங்க. அவங்க பிரேமலதா அவர்களுடைய அந்த அரசியல் அணுகுமுறை பெரிய பிரச்சனையா இருக்கு. அது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கு. பெரிய அளவுல பேரம் பேசுறது, கட்சியினுடைய பலம் தெரியாம போய் பேரம் பேசுறது, இதெல்லாம் இருக்கு. திமுகல அவங்களுக்கு மரியாதை இல்லை. போன மாதிரி எவ்வளவு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சாங்க. ஆஹ் இவர் நம்ம துரைமுருகனை எவ்வளவு கேவலப்படுத்தினாரு. ஆஹ் அதெல்லாம் மீறி வந்து அவங்க போவதற்கான சூழல் அங்கே இல்லை. அவங்களுக்கு இயல்பான கூட்டணி இதுதான், இங்கே என்டிஏ தான், அவங்க வர வந்துருவாங்க. ஓபிஎஸும் அதே மாதிரி தான், அவருக்கு வேறு வழி இல்லை, அவர் இங்கே தான் அதிமுக கூட்டணிக்கு தான் அவர் வரப்போறாரு. அதே போல வந்து என்னன்னா டிடிவி தினகரன் கூட பார்த்தீங்கன்னா அவங்க எடப்பாடி வந்து அவரை வந்து கட்சியில தான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாரே தவிர அவர் கூட்டணியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லி எங்கேயுமே சொல்லலை. கட்சியில உறுப்பினர் கட்சியில சேர்த்துக் கொள்வது, குறிப்பாக வந்து டிடிவியை வந்து அவர் பெருசா இதே பண்ணல. அவர் சொன்னது ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இவங்களை தான் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு தான் சொன்னாரே தவிர கூட்டணிங்கிறது வந்து Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் அது போன முறையே பார்த்தீங்கன்னா என்டிஏ அவங்க தனியாக ஒரு அலையன்ஸ் வச்சிருந்தாங்க.
சசிகலா.
அதிமுக வந்து அவங்க தலைமையில சில பேருக்கு அவங்க இரட்டையில சின்னத்துல சீட்டு கொடுத்து அவங்க நிக்க வச்சாங்க. சில பேரை வந்து bjp வந்து தாமரை சின்னத்துல நிக்க வச்சாங்க. ஜான் பாண்டியன் இப்படி பல பேரை வந்து அவங்க என்டிஏ அவங்க பாஜக உறுப்பினர்கள் தான் கிட்டத்தட்ட. அப்ப என்னன்னா Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் இந்த கூட்டணி வந்து இருக்கு. அந்த கூட்டணியில என்டிஏ அவங்க வந்து அதிமுக இருந்து ஒரு கணிசமான சீட்டுகளை வாங்கி அவங்க சின்ன சின்ன கட்சிகளுக்கு அவங்க பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்ப இவரு நம்ம தினகரன் அவர்கள் கூட டைரக்டா அதிமுக இருந்து சீட்டு வாங்க போறாரா இல்ல அதிமுக bjp கொடுக்குற சீட் அவர் வாங்க போறாராங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அடுத்ததாக நம்ம ராமதாஸ் அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு இதோட ஒரு பெரிய அசிங்கம் எதுவுமே இல்லை. போய் திருமாவளவன் அவர்கள் வந்து என்னுடைய பையன் பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி பாமக எம்எல்ஏ அருள் வந்து பேசுறாரு. அப்படி பேசி எப்படியாவது அந்த கூட்டணியில சேரணும்னு பாக்குறாங்க. ஆனா திருமாவளவன் வந்து முடியாது அப்படிங்கிறாரு.
திமுக கூட்டணியில திமுக கூட்டணியில
ஆஹ் திமுக கூட்டணியில திருமாவளவன் முடியவே முடியாதுங்கிறாரு. திருமாவளவன் அவர்களாவது ஏதாவது பெரிய மனசு பண்ணி சரி பாமகங்கிறது அபிஷியல் கட்சி அங்கதான் இருக்கு, அங்க போயிடுச்சு.
ஆஹ்
சரி இவர் தனியா பிரிஞ்சு தானே வந்திருக்காரு. இப்ப அதிகாரப்பூர்வமாக ஆமா அதிகாரப்பூர்வமாக அது பாமகவாக ராமதாஸை கன்சிடர் பண்ண முடியாது இப்போதைக்கு.
ஆக்சுவலா அப்படிதான் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கிறோம்.
அப்படி இருக்கும்போது அவங்க சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கிறதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அப்படி இருந்தும் அவர் ஒரு படி மேல போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அப்படி இருந்தும் கூட எப்படியாவது போய் திமுக கூட்டணியில சேரணுங்கிறதுல ராமதாஸ் வந்து கொஞ்சம் முனைப்பு காட்டுறாரு. இவர் போய் வந்து தாவேக்கால சேருவாங்கிறது பெரிய காமெடி. ஏன்னா தாவே ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சீட்டை விட இப்ப அவருக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா பொருளாதாரம். ஏன்னா பையனுடைய கண்ட்ரோல் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு போய் அவர் போய் தாவேக்கால போய் சேர்ந்துட்டு அவர் வந்து இன்னும் என்ன சொல்றாங்கன்னா தவெக யார் போனாலும் அவங்கள்ட்ட இவங்க காசு கேட்கறாங்களாம்.
தவெக வந்து கூட்டணிக்கு வர்றவங்கள்ட்ட காசு கேட்குறாங்களாம், உங்களுக்கு சீட்டு வேணா தரோம், நீங்க எங்களுக்கு எவ்வளவு தருவீங்கன்னு கேட்குறாங்களாம்.
ஆகா எதுக்கு உங்களுக்கு எதுக்கு ஆசை
அவங்களுக்கு அதான் ஓட்டு இருக்குல்ல, ஓட்டை ஓட்டை தாவேகாவுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, vijay அவர்கள் ஃபேஸுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும்ல, அந்த ஓட்டை தானே நீங்க வாங்க போறீங்க.
அப்படின்னு நம்புறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த கூட்டணிக்கு வர்றவங்க யாருக்குமே பெருசா ஓட் பேங்க் இல்லை, பட் பணம் வந்து வச்சிருக்கிறாங்க, அதனால பணத்தை வாங்கிட்டு நம்ம போய் அவங்களுக்கு அவங்கள சேர்த்து அவங்கள சேர்த்துக்குவோம்.
என்ன கூட்டத்துல பேசுறாரு, ஜீரோ ஊழல், எனக்கு அது தேவையே இல்லை, பணமே தேவையில்லை, என்கிட்ட இருக்கு, நான் உச்சத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்ல இது இதெல்லாம் நானே வந்து ஆமா இது vijay வந்து நானே நிறைய இன்டர்வியூல பேசியிருக்கேன்.
நீங்க சொல்றீங்க பணம் கேக்குறாங்க கூட்டணி வர்றதுக்கு அப்படின்னு.
நம்ம பெருசா நான் பேசுனது ரீச் ஆகல, பட் இதவே சில பிரபலமான ஆட்கள் பேசியிருக்காங்க, அது ரீச் ஆயிருக்கு. என்ன விஷயம்னா, vijay அவர்கள் அவர்களோட தனிப்பட்ட பொருளாதாரம் அப்படிங்கிறதும் அரசியல் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானம்ங்கிறதும் ரெண்டுமே ஏணி வச்சாலும் எட்டாது. vijay வந்து வாழ்க்கை பூரா நடிச்சாலுமே ஒரு ஒரு அமைச்சர் சம்பாதிக்கிற அளவுக்கு பணத்தை வந்து இவரால் சம்பாதிக்க முடியாது, சரிங்களா? ரெண்டாவது பணம் வேற, அதிகாரம் வேற. நீங்க எவ்வளவு பெரிய கார்ல போய் இறங்கினாலும் உங்களுக்கு, நீங்க ஒரு சைரன் வச்சு வண்டியில போய் இறங்குனா அது உங்களுக்கு மரியாதை. அடுத்த கட்டம்னு அவருக்கு வரும்போது பணம் ஓரளவுக்கு பார்த்தாச்சு, இனி அடுத்து வந்து அதிகாரம், நமக்கு வந்து ஒரு இடத்துல போற இடத்துல மரியாதை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் vijay போறாரே தவிர அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும், கேரியரின் உச்சத்தை விட்டு வந்திருக்கிறேங்கிறார். என்ன பெரிய கேரியரின் உச்சம்? அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு வர்றாருன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்றாரு. அவருக்கு என்னைக்கு Tamil திரையுலகத்துல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பளம் யாருக்குங்க தருவா? ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் படம் ஓடி இருக்கணும். எந்த படங்க? ஹாலிவுட் படமே அவ்வளவு தாங்க ஓடுது.
ம்
சும்மா பொ பொய் கணக்கில் காமிச்சிட்டு Tamil Nadu டில் உள்ள படங்கள் நூறு கோடி கிராஸ் ஆன படங்களே கம்மி தான். ஆனா நூறு கோடி கிராஸ் ஆனாவே இவங்க முந்நூறு கோடி நானூறு கோடின்னு சொல்லி போலியாக வந்து கணக்கு காட்டுறது. இன்னைக்கு வந்து மஞ்சுமல் பாய்ஸா அந்த படம் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி நானூறு கோடின்னா கடைசியில பார்த்தா கோர்ட்ல கேஸ் போகும்போது அது ஐம்பது கோடி அறுபது கோடி தான் கலெக்ஷன் ஆச்சு. ஒரு ப்ரொடியூசர் போய் மஞ்சுமல் பாய்ஸ் ப்ரொடியூசர் போய் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாரு இந்த நடிகர் சுபின் மேல. என்னங்க இந்த மாதிரி க கலெக்ஷன் முந்நூறு நானூறு கோடி வந்ததா மீடியால News வருது, பட் இவர் வந்து எனக்கு கணக்கு கம்மியாக தான் காமிச்சிருக்கிறாரு, இது என்னன்னு போய் பாருங்கன்னு கேட்கும்போது அவ அவரு சுபின் அவர் என்ன பண்றாருன்னா, இல்லைங்க கலெக்ஷன் மொத்தமே இவ்வளவுதான், மீடியால தப்பா போடுறாங்க அப்படிங்கிறாரு. இப்போ முந்நூறு கோடி நானூறு கோடிங்கிற, ஆனால் கலெக்ஷன் ஐம்பது கோடி தான் அறுபது கோடி தான் வருது. அப்ப இதுவே ஒரு பொய் கணக்கு. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் ஆயிரம் கோடி ரூபாய் இவர் என்னைக்கு சம்பளம் வாங்கினாரு? இவர் ஓடின படமே நூறு கோடி ரூபாய் கிராஸ் ஆன படங்களே குறைவு தான் vijay படங்கள். அப்புறம் எப்படி ஆயிரம் கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவாரு? அது ஒரு கணக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிக்கெட் விலையை அதிகமாக வச்சு விற்கிறாரு. உலகமே தெரிஞ்சு ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். வீட்டில் பண்டம் பாத்திரத்தெல்லாம் அடமானம் வச்சுட்டு போய் இவர்கிட்ட ஒரு படத்தை பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. அப்போ ஊழலை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு தகுதி கிடையாது. ரெண்டாவது இவர் கேரியரின் உச்சம்னா கிடையாது. கேரியரின் உச்சம்னா இந்தியாவில் பாலிவுட் தான் அது. உங்களுக்கு அடுத்த கட்டம் பாலிவுட் இருக்கு, ஹாலிவுட் இருக்கு, அங்க போய் நீங்க உச்சத்தை தொட்டீங்கன்னா சொல்லலாம். இது ஒரு சின்ன ஒரு திரையுலகம். இங்கே சம்பாதிக்கிறத விட அரசியல் சம்பாதிக்கலாங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு vijayக்கு. இதை விட அரசியல்ல அதிகமா பணம் வருது அப்படின்னு தெரிஞ்சு போய் தான் அவர் வராரே தவிர, நாம நினைக்கிற மாதிரிலாம் மக்களுக்கு நல்லது மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறோம் எதுவுமே இல்லைனாலும் செய்வான்.
எதுவுமே ஒருத்தனுக்கு இல்லை அப்படின்னா கூட ஒரு ஒரு ஓடு வச்சிருந்தா கூட அந்த ஓட்டை கூட உடச்சின்னு வந்து கொடுப்பான், சரிங்களா? அது வந்து அரசியலுக்கு வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. இவ்வளவு நாள் எதுவுமே செய்யாதவர் இன்னைக்கு வந்து நான் செய்யறேன், நான் வந்து கேரின் உச்சத்தை விட்டு வந்திருக்கிறேங்கிறதுலாம் ஒரு நரேட்டிவ் தான் அது. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இவர் கே இவருக்கு முதல் கேரின் உச்சத்தை இவருக்கு வந்து போகலை அப்படிங்கிறத என்னோட இது. என்னன்னா தாவேக்காவோட வந்து ஓபிஎஸ்லாம் போக போகிறது கிடையாது, அதே போல தேமுதிகவும் போக போகிறது கிடையாது, யாருமே போக போறது இல்லை.
செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன்
செங்கோட்டையனே எலெக்ஷன் வரைக்கும் இருப்பாராங்கிறதே சந்தேகம் தான்.
இந்த கருத்து நீங்க ஏதோ பேச்சுக்காக சொல்றீங்க. என்னன்னா அதிமுகல இருந்து ரொம்ப யோசிச்சு வெளியேற்றப்பட்டு அப்புறமா தாவேக்கால போறாரு. ஆனா அங்க ஸ்ட்ரகுள் ஆகி தான் இருக்கிறாரு. ஈவன் தோ இப்ப கூட டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்கு வந்ததை கூட அவர் விமர்சிச்சு கொஞ்சம் மனஸ்தாபப்பட்டு சொன்ன மாதிரி, இதைத்தானே நான் சொன்னேன், ஆனா என்ன துரோகின்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி மனஸ்தாபப்பட்ட மாதிரி இருந்தது. ஆனா அவர் அதிமுகவில் சேர்த்துக்க சொன்னார் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற பாயிண்ட். இப்படி இருக்கும்போது அவர் இன்னும் தாவேக்கால எலெக்ஷன் வரைக்குமே இருக்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு மிகைப்படுத்தலான ஒரு சுவாரஸ்யத்துக்கான தகவலா தானே இருக்கு.
இல்ல, இவரு செங்கோட்டையன் அதிமுக தான் இருந்தாரு. இவர் ஏன் கட்சி விட்டு நீக்கப்பட்டார்னா, முதல்ல வந்து கட்சி தலைமைக்கு தெரியாம போய் டெல்லி போய் டெல்லியில் உள்ள bjp லீடர்ஸ்லாம் போய் பார்த்தாரு. அதான் முதல்ல குற்றச்சாட்டு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயாவது இவருக்கு பெரிய செல்வாக்கு ஏதாவது இருக்கா, இவர் ஏதாவது பண்றாருன்னா அதுவும் இல்லை. லோக்கல்ல வந்து ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதுல வந்து இவரோட கான்ட்ரிபியூஷன் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. கட்சிக்காக வந்து பணம் செலவு பண்றது இல்லை, ஒன்லி இன்கமிங் தானே தவிர அவுட் கோயிங் இவர்கிட்ட இல்லை. அப்ப பல ஆமா ஆமா அப்ப இதெல்லாம் இருக்க போய் கட்சியிலையும் செல்வாக்கு இல்லை, மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு இல்லை, கட்சி தலைமைக்கே துரோகம் செய்யற மாதிரி டெல்லியில போய் தலைவர்களை போய் பார்த்துருக்கிறாரு.
இது நீண்ட வருடங்களா சில தேர்தல்களாகவே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு.
அதற்கு பிறகு கட்சியில நீக்கப்பட்டவர்களா அப்ப இருந்த ஓபிஎஸ் இவர்களெல்லாம் போய் பார்த்தாரு. இதெல்லாம் இதெல்லாம் இந்த நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. இப்ப வந்து அவர் என்னன்னா, அப்பவும் கூட அவரை கட்சி விட்டு சஸ்பெண்ட் பண்ண இதெல்லாம் நடவடிக்கையெல்லாம் எடுத்தும் கூட அவர் போகல. அப்போ அதிமுக இருக்காரு. நீக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் போய் தாவேக்கால சேர்றாருன்னு வைங்களேன்.
அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கப்பட்ட பிறகுதான் தவெக போறார்.
ஆமா, நீக்கப்பட்டதுக்கு பிறகுதான் தாவேக்கால போய் சேர்றாரு. அப்ப என்னன்னு சொன்னா இவர் நீண்ட நாட்களாக தாவேக்கால இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா இவருக்கு சீட்டு வேணா தருவாங்களே தவிர ஜெயிக்கணும்ல, வெற்றி பெறணும்ல. அப்ப அதெல்லாம் வெற்றி கிடைக்காதுன்னு இவருக்கு தெரியும். அதனால நிச்சயமா இவர் வந்து எந்த bjp தலைவர் டெல்லிக்கு அழைச்சி இவரை பேசுனாங்களோ அவங்க மீண்டும் அழைச்சு கூட்டணியில சேர்த்துக்குவாங்க. அப்படிதான் நான் வந்து பாக்குறேன். எப்படியோ ஏதாவது ஒரு ஒன்று கட்சியில சேர்த்து விட்டுருவாங்க, ஏதாவது ஒரு கட்சியில, இல்லைன்னா இவரே ஒரு ஏதாவது ஒரு அமைப்பு மாதிரி ஆரம்பிச்சு கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா Tamil Nadu டில் அதிமுக கூட்டணியை பலப்படுத்துற வேலைகள்ல bjp யும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்கள தான். இப்போ இன்னொரு விமர்சனம் என்னன்னா, பாருங்க, பாரிவேந்தரை போய் வந்து bjp இவர் போய் பியூஷ் கோயல் போய் பாக்குறாரு, தினகரனை போய் பியூஷ் கோயல் பாக்குறாரு.
ம்
அப்ப கட்சிக்கு தலைமை யார் இங்க, எடப்பாடியா இல்ல bjp யா?
ஆமா, தினகரன்ல டெய்லி வருது ஆர்டிக்கல் அது.
இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்கல்ல. அதிமுக கூட்டணிங்கிறது அதிமுக வந்து யாரை விரும்புறாங்களோ அவங்க கூட தான் போய் பேசுவாங்க. bjp தான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இவங்களாம் தினகரன், பாரிவேந்தர் பாரிவேந்தர் போன முறை திமுக கூட்டணியில போய் எம்பி சீட்டு உதயசூரியன் நின்று ஜெயிச்சு எம்பி ஆனவர் அவரு. அவரை வந்து அதிமுக தேவைன்னா அவர்கிட்ட போய் பேசுவாங்க. அதிமுகவுக்கு பாரிவேந்தருடைய பலம் தேவை அப்படின்னா அவங்க போய் பேச போறாங்க. அவங்க தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, bjp தான் அவரை தேவைன்னு நினைக்கிறாங்க, அதனால bjp போய் பேசுறாங்க.
இல்ல அப்படி விட்டுறக்கூடாதுல்ல, தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் இல்லையா? எல்லாரையுமே கூட்டணிகளை கொண்டு வருதுங்கிறது ஒரு சாணக்கியத்தனம் தானே.
இந்த ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். அதே நேரத்துல வந்து உங்களுக்கு பலம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒருத்தவங்களுடைய பலம் தெரிஞ்சு தானே அவங்களுக்கான தொகுதிகள் அவங்களுக்கான விஷயங்களை ஒதுக்க முடியும். ஏன்னா அதிமுக ஒரு பெரிய கட்சி, பிரம்மாண்டமான கட்சி, எல்லா தொகுதிகள்லையுமே அவங்களுக்கு
திமுக செட் பண்ணதே திமுக செட் பண்ணதே தொடர் தோல்விகள், பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்ற நேரட்டிவை செட் பண்றாங்க. எங்க கூட்டணி கட்சியில இருந்து ஒரு கட்சி கூட வெளியில போல, நாங்க தான் அசுர பலத்தை இருக்கோம், டூ பாயிண்ட் ஓ நோக்கி போறோம், இருநூறு பிளஸ்ன்ற மாதிரி நேரட்டிவ் செட் பண்ணி பயங்கரமா அடிக்கிறாங்களே. அப்ப அதை விட அதிமுக பலமா இருக்குது அப்படிங்கிறது அதிமுக ஆதரவாளர்கள் தானே சொல்றாங்க. உள்ளபடியே அந்த மாதிரி இருக்கான்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது இப்ப வந்து டிடிவி தினகரனால தான் கிட்டத்தட்ட தோல்வி கிடைச்சிருக்கு. போன சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலை விட்டுருவோம். நாடாளுமன்ற தேர்தல் அல்காரிதம் பார்த்தாலுமே அதுவுமே ADMK தான் பிளஸ்.
ஆனா அப்ப TVK இல்ல,
ஆமா, TVK இல்லை, ஓகே. பட் எடுத்துக்கோங்க, போன இது சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கோமே, TVK வந்து இப்போ வந்து அவங்க என்ன எப்படி போக போறாங்கிறது ஒரு மர்மமா இருக்கு. அது எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் தெரியும். இன்னும் கூட்டணிலாம் ஃபைனல் ஆகி சீட் ஷேரிங்லாம் முடிஞ்சாதான் TVK யோட நிலைமை என்னன்னு தெரியும். ஏன்னா CONGRESS வந்து திமுகல இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது இப்போ வரைக்கும் பெரிய டவுட்டா இருக்கு. அப்ப அதெல்லாம் நீங்க சொல்றது மாதிரி அதி திமுக கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்லி திமுகவினர் தம்பட்டம் அடிச்சுட்டு இருக்காங்கல்ல, அது எலெக்ஷன் வரைக்கும் நீடிக்குமான்னு நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் அதை பத்தி நம்ம பேச முடியும். ஏன்னா CONGRESS எப்போனாலும் கலண்டுற மாதிரி ஒரு சூழல்ல தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ என்னன்னா அதிமுக கூட்டணிங்கிறது இன்னும் பலம் அடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அது வந்து ராமதாஸ்ல இருந்து தேமுதிகல இருந்து அதே போல ஓபிஎஸ்ல இருந்து இவங்க எல்லாருமே மீண்டும் வந்து திமுக, அதாவது அதிமுக கூட்டணி, அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணிக்கு தான் வருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
என்டிஏக்குள்ள வந்துருவாங்க. செங்கோட்டையன் சொல்றாருல்ல, இப்ப ஏன்னா மூத்த அரசியல் தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறோம் இல்ல பேச்சுவார்த்தை நடத்துறோம், ஆனா இதை வெளியில சொன்னா எங்களுக்கு பிரச்சனை வந்துருது, அதனால சொல்ல முடியாது, ஆனா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான பொடி வச்சு பேசுறாரு.
அது வந்து ஒரு அரசியலுங்க. என்டிஏ கூட்டணி நீங்க சொன்னீங்கல்ல,
இப்போ நடுநிலையாளர்களும் சரி, அதிமுக எதிர்ப்பாளர்களும் சரி, இந்த பாயிண்ட மட்டும் எடுத்துக்கிட்டு பாத்தியா பாஜக அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறதுக்கான வாய்ப்பு வருது இல்ல.
ஆஹ் ரெண்டு விஷயம் இதுக்கு நான் பதில் சொல்றேன். இதுக்கு முன்னாடி என்டிஏ கூட்டணின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றேன். இந்த என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணின்னு சொல்லி ஊடகங்கள் வந்து தொடர்ந்து சொல்றது இல்ல, அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு.
அதிமுக கூட்டணி இல்ல,
அதிமுக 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 கூட்டணி இல்லை, அதிமுகவை bjp கபலீகரம் பண்ணிருச்சுங்கிறத நிறுவுவதற்காக தான் அந்த என்டிஏ கூட்டணி. Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பல முறை தெளிவா சொல்லிட்டாரு, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு இல்லை, இதெல்லாம் தெளிவா சொல்லிட்டார் பல முறை. ஆனாலும் கூட என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி சொல்றது மூலமா அவங்கள பலவீனப்படுத்துவதற்கு தான் அது.
அப்பயும் சொல்றாங்க எடப்பாடி கே பழனிசாமி தான் சொல்லியிருக்காரு, அமித்ஷா சொல்லியிருக்காரா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆஹ் ஆஹ் என்ன அமித்ஷா சொல்லணும்னு என்ன அவசியங்க இருக்கு? எடப்பாடி பழனிசாமி தானே Tamil Nadu கூட்டணிக்கு தலைவர்.
ம்
கூட்டணிக்கு எடப்பாடி தான் தலைவருங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தாங்க ஒத்துக்கிட்டாங்கல்ல.
அது சொல்லியாச்சு.
அதற்கு பிறகு அதாவது bjp யை வந்து ஒரு பிரம்மாண்டப்படுத்துறதுல அப்படி பிரம்மாண்டப்படுத்தி அதுல அரசியல் ஆதாயம் அடைகிறாங்க யாரு? திமுக தரப்பு. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது bjp யால் பீகார் மாநிலத்தை எடுத்துக்கோங்க, bjp வலிமையாக உள்ள மாநிலம். bjp ங்கிற கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே ஜனசங்கமாக இருந்த போது அவங்க வலிமையாக இருந்த மாநிலம் பீகார். அந்த மாநிலத்துல இன்றைக்கு வந்து தனிப்பெரும் கட்சியாக bjp தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி தனிப்பெரும் கட்சியாக bjp ஜெயிச்சு கூட அவர்களால் முதலமைச்சர் பதவியை பிடிக்க முடியல. அங்க நிதிஷ் தான் முதலமைச்சராக இருக்கிறாரு.
ம்
இங்க Tamil Nadu ல வந்து bjp யோட ஸ்ட்ரென்த் என்ன எல்லாருக்குமே தெரியும்.
ம்
பீகாரை நீங்க ஒப்பிட்டு பாருங்க, பீகார்ல bjp யின் பலம் என்ன, நிதிஷ்குமார் பலம் என்ன. ஆனாலும் அங்க நிதிஷ்ங்கிற ஒருவர் வந்து முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லி அங்க உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப bjp யால் அதையே தாக்கு பிடிக்க முடியல. Tamil Nadu ல எப்படிங்க அவங்க எடப்பாடியை வந்து எப்படி அவங்க ஃபேஸ் பண்ண முடியும்? அவங்களுக்கு இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு நின்று அவங்க அதுல எத்தனை ஜெயிக்கிறாங்கிறதெல்லாம் இருக்கு. இதுல எப்படி அவங்க என்டிஏ கூட்டணியாக அது எப்படி வரும்? இது வந்து எப்படின்னா அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துறதுக்கு, அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி மக்கள்கிட்ட வந்து bjp கபலீகரம் பண்ணி வச்சு என்டிஏ கூட்டணி இப்படி தொடர்ந்து இதுதான் நரேட்டிவே இதுதாங்க, வேற ஒரு நரேட்டிவும் கிடையாது.
ம் இதுதான் இதுதான் நேரட்டிவே இதுதான்
அதிமுகக்கு எதிராக ஏதாவது திமுக இவங்க இதை செஞ்சுட்டாங்க ஏதாவது குற்றச்சாட்டு சொல்றாங்களா? எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. bjp கூட்டணிங்கிறது மட்டும்தான் குற்றச்சாட்டு. அந்த இந்த நரேட்டிவ் நம்ம பேச வேண்டியது இருக்கு ஒண்ணு. அடுத்ததாக வந்து டெல்லியிலிருந்து வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஆஹ் இதுவே வந்து செங்கோட்டையனுக்கு வந்து இன்னும் அரசியல் அவரு கரண்ட் சுச்சுவேஷன் அவருக்கு தெரியுதா அப்படிங்கிறது தெரியல. நீங்க டெல்லியிலேருந்து வந்துருவாங்கன்னு சொல்லும்போது அது வந்து ஏதோ bjp வந்து தவெகவுக்கு எதிராக இருப்பது மாதிரியும் அப்படி வந்து ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ணலாம்னு அவர் நினைக்கிறாரு.
அந்த மாதிரி உன அர்த்தம்
பட் vijay வந்து அப்படி நினைப்பாரான்னு எனக்கு தெரியல.
இல்ல. இது வரைக்கும் பேசின பேச்சுக்கள்ல அதிமுகவை இப்பதான் அடிச்சிருக்காரு.
ம்
அதாவது ஊழல் கட்சி, முந்தையவர்கள் ஆட்சியாளர்கள் சொல்லி அடிச்சிருக்காரு. அதுக்கு இவங்க கவுண்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு டிக்கெட்டா ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிறீங்க, அப்ப அதுக்கு பேர் என்னன்ற மாதிரி கவுண்டர் கொடுத்துருக்காங்க. அதிமுக தவெக கருத்து முதல் அப்படிங்கிறது இப்போ உருவாயிருக்கு. ஆனா பாஜக தவெக கருத்து முதல்ங்கிறது இன்னமுமே கூட வரல இல்ல. அப்புறம் அவர் இன்னமும் பாஜகவை அடிக்கல இல்ல. அப்ப அவர் யாருடைய பி டீம், யாருடைய ஆதரவா இருக்காருன்ற கேள்வி இயல்பா வருது இல்ல.
இல்லை, என்னுடைய கணிப்பு என்னன்னா vijay இனிமேல் bjp பத்தி பேசுவார், இனிமேல் பயங்கரமா பேசுவார், திமுகவை விட அதிகமாக பேசுவார். சிபிஐ என்கொயரியில் எதிர்கொண்டு வந்ததுக்கு பிறகு அவர் அப்படி பேசும்போது மக்கள்கிட்ட என்ன ஆகும்னா, ஓ அவர் bjp யை கடுமையாக எதிர்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகும். அது வந்து யாருக்கு பாதகம்னா திமுகவுக்கு தான் பாதகம். ஏன்னா திமுகவுக்கு போகக்கூடிய bjp எதிர்ப்பு ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக அவர் வந்து vijay முடி ட்ரை பண்றாரு, சரிங்களா?
bjp திட்டினா தானுங்க திமுக. ஏன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா vijay bjp பேச மாட்டேங்கிறாரு, அதிமுக பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்ப அதிமுக தான் தொட்டு தொட்டிருக்கிறாரு.
பேச ஆரம்பிச்சிட்டாரு, தொட்டிருக்காரு.
இப்ப அடுத்து bjp யும் பேசுவார். அது எதற்கு எதுக்கு அப்படின்னு சொன்னா, அப்படி பேசும்போது தான் அதி திமுகவுக்கு போகக்கூடிய ஓட்டு bjp எதிர்ப்பு ஓட்டை கொஞ்சம் வாங்கிக்கலாம், அப்படி வாங்க வாங்கிக்கலாம்னு அவர் நினைக்கிறார். பட் அது வந்து யாருக்கு பாதகமா முடியும்? திமுகவுக்கு தான் பாதகமா முடியும்.
ம்
ADMK எதிர்ப்பு ஓட்டத்தை இவர் ஸ்பிளிட் பண்ணுவார். பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்கா ADMK க்கு அது பாசிட்டிவ் தான், சரிங்களா? அப்பவும் கூட அது அதை வந்து நம்ம vijay தி bjp எதிர்க்கிறாருன்னு சொல்ல முடியாது.
ம்
வெளிப்படையாக எதிர்க்கிற மாதிரி தெரியலாம், பட் அது வந்து bjp க்கு சப்போர்ட்டாக தான் போய் முடியும். vijay bjp எதிர்ப்பது bjp க்கு தான் சாதகமாக முடியும்.
ஓகே.
அதான் பாயிண்ட், வேற ஒன்றும் இல்லை.
ஆதவ் அர்ஜுனா ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதாவது விசிகாவில் திருமாவளவன் அவரோட சேர்த்து இருபது நபர்கள் தான் இருக்காங்கன்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. எதிர்ப்பு கடுமையா வருது. அதான் இல்லை நான் நீங்க புரிந்து கொண்டது போல நான் சொல்லலைன்னு சொல்லி உடனே பேக் அடிக்கிறார். இப்போ இது ஏன் ஏற்கனவே ஒரு தடவை கருத்து போட்டு அந்த ட்வீட்டை டெலிட்டே பண்ணாரு, இப்ப மறுபடியும் பேக் அடிக்கிறாரு. அப்ப என்ன ரொம்ப அக்ரெசிவா இறங்குறாரு, அப்புறம் இல்ல இல்லை அப்படின்ற மாதிரி வர்றாரு. இது எப்படி அரசியலுக்கு இது சரி வராது?
ஆதவ அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவரை அவர் ஒரு அரசியல்வாதியாக பார்ப்பது முதல் தவறு. அவர் வந்து பர்சனலாக ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், நம்ம வந்து ஒரு லீடராக இருக்கணுங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இது ஃபியூச்சர் வந்து அதை அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிப்பார், அதுதான் அவருடைய டார்கெட்டு. ஆதவ அர்ஜுனோட டார்கெட்டு தனியாக கட்சி ஆரம்பிக்கிறது தான்.
பாண்டிச்சேரியில மார்டின் மகன் ஆரம்பித்தது போல.
இல்லை, மார்டின் வந்து அவர் ஆரம்பிச்சது வேற கணக்கு. அவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து பாண்டிச்சேரிக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்காக போறாரு, வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்காக தான் போறாரு. அப்படி போய் பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்டேட்டா இருக்கு, இங்க அரசியல் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது, இந்த ஸ்டேட்டை வந்து நம்ம நல்லா வளர வைக்கலாமே. ஏன்னா உங்களுக்கு சிங்கப்பூர், நம்ம மலேசியா, ஹாங்காங்கு, அது மாதிரி துபாய், அதெல்லாம் சின்ன சின்ன ஊர்கள் தானே. சின்ன ஊர்கள் தான் வளர்த்த முடியும். பெரிய சைனாவே ஒட்டுமொத்தமாக வளர்க்க முடியாது, இந்தியா ஒட்டுமொத்தமாக வளர்க்கறது கஷ்டம். பட் சின்ன ஊர்களை வளர்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ஒரு சின்ன ஸ்டேட்னால அதை ஈஸியாக வளர்த்தரலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் அவர் அங்கே போறாரு. அவர் தன்னுடைய சொந்த பணத்தை நிறையா போட்டு ஸ்பெண்ட் பண்ணி அவர் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அது கட்சி ஒரு பெரிய அந்த பாண்டிச்சேரி மாநிலத்தில் ஒரு முக்கியமான கட்சியாக இன்னைக்கு போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். இவர் வந்து தன்னுடைய சொந்த பணத்தை எவ்வளவு செலவு பண்ணி அப்படி தனியாக கட்சி ஆரம்பிச்சாருன்னா நம்ம இவரை பாராட்டலாம். ஆதவ அர்ஜுனாவை தனியாக கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்றாருன்னா பரவாயில்ல. இவர் என்ன பண்றாரு, முதல்ல திமுக ஐடி விங்ல போய் எடுக்கிறாரு.
அதுல கூட ஒரு லாஜிக் இருக்கு.
ஆ
மார்டின் அவருடைய மகன் அவருடைய சொத்துல ஆரம்பிக்கிறாரு.
ம் ம் ஆமா
மார்டின் அவருடைய மருமகன் எப்படி அவர் அவருடைய பணம் அப்படின்றப்போ அது அதுலயே இடிக்குது, மாமனார் பணம் தானே அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துடும்.
ம் இல்ல அதான் அது அவங்க குடும்ப இது அது ஒரு தனியா இருக்கணும்னு வைங்களேன்.
வேணாம். ஆஹ் சரி,
ஆஹ் என்னன்னா முதல்ல திமுகல இருக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து விசிகாவுக்கு போறாரு.
விசிகா
விசிகால போய் துணை பொதுச் செயலாளர் பெரிய பதவி கொடுக்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் இவர் நினைக்கிறத திருமாவளவன் செய்யணும்னு நினைக்கிறாரு. vijay கூட போய் சேருங்கிறாரு, திமுக கூட்டணி விட்டு vijay கூட போய் சேருங்கிறாரு.
ம்
அது மாட்ட திருமாவளவன் முடியாதுன்னு சொன்னோன்னா உடனே இவர் போய் தாவைகளை போய் சேர்றாரு. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு தாவைகள் இருப்பாரு. vijay வந்து நிச்சயமாக இவரை நீக்கிடுவார், கட்சியை விட்டு நீக்கிடுவாரு. என்ன அப்படின்னு சொன்னா இவருடைய சுயநலத்தின் காரணமாக தான் இவர் வந்து தா ஆதவ் அர்ஜுனா வந்து vijay வந்து எந்த கூட்டணியும், குறிப்பாக அதிமுக கூட்டணியில சேர விடாம வச்சிருக்கிறாரு.
ம்
ஏன்னா vijay வந்து தனிப்பட்ட முறையில் ஐயாநாதன் பத்திரிகை ஐயாநாதன் சேர விடாம பண்றது ஆதவ் தான்.
அதிமுக கூட்டணியில சேராம வச்சிருக்கிறது ஆதவ்.
ஆதவ் தான். ஆதவுக்கு வந்து அதுல வந்து பெரிய பெனிஃபிட் இருக்கு. அதுல திமுக தரப்புல இருந்து அவருக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்குது. அதை வச்சுதான் அவர் வந்து vijay வந்து தவெக திமுக அதிமுக கூட்டம் சேர்க்க விடாம பண்ணணுங்கிறது ரொம்ப உறுதியா இருக்கிறார். அது சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஆமா ஆமா அதிமுக ஆமா அதிமுகவும் தவெகவும் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னாவே ஸ்வீப் Tamil Nadu அரசியல் அப்படியே மா மாறிடும்.
ஓ, முப்பது பர்சன்ட் இருக்கு, நாற்பது பர்சன்ட் இருக்கு அப்படின்னு ஏதோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸை காட்டி நம்ப வைக்கிறது.
அதை முழுக்க முழுக்க இருந்து விஜய்க்கு தவறான இன்ஃபர்மேஷனை கொடுத்து தவறான விஷயங்களை, ஏன்னா பத்திரிகையாளர் ஐயநாதனுடைய இதை நம்ம பார்த்தோம்.
ம்
vijay வந்து அதிமுக ப்ரிஃபரன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, அதை கெடுத்து விட்டது ஆதவ் அர்ஜுனா தான். அப்போ அதில் வந்து அவருக்கு கண்டிப்பாக பலன் இல்லாமல் அவர் அதை செஞ்சிருக்க மாட்டார்.
ம்
ஏன்னா ஆனால் ரொம்ப நாள் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறதுக்கு மாட்டார். இப்போ விசிகா விஷயத்துக்கு வருவோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா விசிகால இருக்கிறது இருபது பேர் தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, நான் வந்து தொண்டர்களை சொல்லலை, இந்த கட்சி தலைமையில் உள்ள சில இருபது பேர் அப்படிங்கிறாரு. எல்லா கட்சியிலுமே பத்து பேர் இருபது தாங்க தலைமையில் இருப்பான்.
ஆமா.
இப்போ இதுல தாவைக்கால எத்தனை பேர் இருக்காங்க? நாலு பேர் தான் இருக்கிறீங்க. எல்லா கட்சியும் திமுக எடுத்து எந்த கட்சி எடுத்துட்டாலும் தலைமை கழக நிர்வாகிகள் முக்கிய முடிவுகள் எடுப்பவர்கள் பத்து பேர்லேருந்து இருபது பேர் தான் இருப்பாங்க. அது இன்னும் வந்து அந்த டீம் இருபது பேர் டீமுங்கிறது இன்னும் பத்தாகும் அஞ்சாகும், கடைசியில் ஒருத்தர் முடிவு எடுப்பார். இப்படித்தானே இதுதானே அல்காரித ஸ்ட்ரக்சர் இப்படித்தானே இருக்கும். அப்புறம் என்ன செய்ய, முன்னுக்கு பின் முரணா விசிகாவினர் மிரட்டல் விடுத்தவொன்னே உடனே வந்து பல்ட்டி அடிக்கிறாரு. ரொம்ப நாள் ஆதவ அர்ஜுனா தாவைக்காலே முதல்ல இருக்க மாட்டார்.
ம்
ஏன்னா ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்க முடியும். அது வந்து விஜய்ங்கிற ஒரு கத்தி தான். விஜயோட பேசும்போது சிரிச்சுக்கிட்டே சொன்னார் பாத்தீங்களா, தயவு செஞ்சு ஒற்றுமையா இருங்க அப்படின்னு.
ம்
அதை நீங்க கவனிக்கலையா? vijay பேசும்போது சிரிச்சுக்கிட்டே தயவு செஞ்சு ஒற்றுமையா கொஞ்சம் வேலை பாருங்கப்பா அப்படின்னு.
ஓ, இவர ஆதவர்ஜுனாவையும் புசியும்.
ஆமா, அதனால ஆமா புஸ்ஸிங்கிறவர் வந்து என்னன்னா அவர் வந்து நம்ம கத்தியாக புஸ்ஸி எடுத்துக்க முடியாது, புரியுதுங்களா? அவர் வந்து விஜய்க்கு கீழே vijay என்ன சொன்னாலும் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் செய்வார். அதனால அவர் அதிமுக எப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்களோ அது மாதிரி அவர் இருந்துட்டு போயிடுவார்னு வைங்களேன். ஆதவ் வந்து இருக்க மாட்டார், ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய பார்வை.
மிக்க நன்றி இஸ்மாயில், பல்வேறு தகவல்கள் தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். மனிதர்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட நன்றி நேயர்களே.